The love for the soul, மூன்றாவது the affection for the soul, நான்காவது த டேஞ்சர். அவளுக்கு இருக்கிற அந்த ஆபத்தை யோசித்து பாருங்களேன். இந்த நித்திய நித்தியமாய் ஆக்கினைக்கு நேராய் போகிறவள். சற்று பாருங்களேன், இந்த பண்டிகை நாட்களிலே சாரசாரையாய் மக்கள் போகிறார்கள். எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு அன்பான நம்ம தேசத்திலே பக்தி அதிகமாக இருக்கிறது. அதனுடைய காரணம் என்னவென்றால் மக்கள் அந்த மெய்ப்பொருளை தேடி ஓடுகிறார்கள். சொல்வதற்கு ஆட்கள் இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, உங்களை மிகுந்த மனத்தாழ்மையோடு சொல்லுகிறேன், அவளோடு பேசுங்கள், அவளோடு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு செய்த அற்புதங்களை அவருக்கு சொல்லுங்கள். இது மதப்பிரச்சாரம் செய்வதல்ல. ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை நீங்கள் சொல்லும் போது, நானும் ஒரு காலத்துல எதிர்த்து பேசினவன் தான், எதிர்த்து நின்றவன் தான். ஆனால் அன்பானவர்களே, நீங்கள் பேசும்போது ஆவியானவர் அவர்களோடு கூட பேசுவார். நீங்கள் வாயை திறவுங்கள், கர்த்தர் கிரியை செய்வார். தேவன் சொன்னார், நீ வாயை திற, நன்மைகளால் நிரப்புவேன். அது என்னை நிரப்புவதல்ல, நீங்கள் வாயை திறந்து பேசுங்கள், ஒரு வார்த்தை சொல்லுங்கள். அந்த வார்த்தை இரவெல்லாம் பகலெல்லாம் அவளோடு தொடர்ந்து பேசும். இந்த நாளிலே தொடர்ந்து நான் சொல்ல விரும்புகிற அடுத்த குறிப்பு என்னவென்றால் அன்பானவர்களே, the desire, the love. மூன்றாவதாக அந்த அன்பானவர்களே, நமக்கு இருக்கிற பொறுப்பு, there is a responsibility. கர்த்தர் உங்களை என்னையும் அழைத்ததே ஒரு பொறுப்பு. இதைத்தான் பக்தன் பாடுகிறார், என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பு. நான் சொல்லுகிற இந்த பொறுப்பு என்பது குடும்பம் நடத்துவதல்ல, பிள்ளை நடத்துவதல்ல, திருமண காரியங்கள் அல்ல. உங்களை நம்பி அவர் தந்த பொறுப்பை அவர் வரும் வரை காத்து கொள்ளுங்கள். அன்பு தேவ பிள்ளையே, என்னை நம்பி அவர் ஒரு பொறுப்பை தந்தார். என்னுடைய 17வது என்னுடைய 20வது வயதிலே ஆண்டவர் என்னோடு பேசினார். எசேக்கியேல் 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நீ ஆயத்தப்படு, உன்னோடு கூடிய உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ காவலனாயிரு. இந்த வார்த்தை என் உள்ளத்திலே தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தது. அதற்கு நான் ஆயத்தமே இல்லை, வேத அறிவு இல்லை, வேத கல்லூரிக்கு போனதில்லை, கிறிஸ்தவ பின்னணி இல்லை. ஆனால் சொன்னார், எசேக்கியேல் 38ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நீ ஆயத்தப்படு, உன்னோடு கூடிய உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து. அப்படியானால் when God guides you, he provides what is necessary for you. தேவன் நடத்துவார் என்றால் உனக்கு என்ன தேவையோ அதை உனக்கு அவர் தருவார். எனவே உன்னை நம்பி அவர் தந்த பொறுப்பு. எனவேதான் இந்த வார்த்தை இப்படி சொல்கிறது அன்பானவர்களே. அந்த 1 கொரிந்தியர் 9:16 அந்த வார்த்தை அன்பானவர்களே, அது என் மேல் விழுந்த கடமை. தமிழ் வேதத்துல கடமை.